தங்கம் விலை அறுபத்தி இரண்டாயிரத்தை நெருங்கியதால் தங்கம் வாங்குபவர்கள் மற்றும் பொதுமக்கள், இல்லத்தரசிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சென்னையில் இன்று ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் தொள்ளாயிரத்து அறுபது உயர்ந்துள்ளது. ஜனவரி முப்பதாம் தேதி ஒரு சவரன் ரூபாய் அறுபதாயிரத்து எட்நூற்று எண்பதுக்கு விற்கப்பட்ட நிலையில் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி சவரனுக்கு ரூபாய் தொள்ளாயிரத்து அறுபது உயர்ந்து ரூபாய் அறுபத்தி ஓராயிரத்து எட்நூற்று நாற்பதுக்கு விற்கப்படுகிறது. இதேபோல் ஒரு கிராம் தங்கம் ஜனவரி முப்பதாம் தேதி ரூபாய் ஏழாயிரத்து அறுநூற்று பத்திற்கு விற்பனையான நிலையில் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒரு கிராம் தங்கத்தின் விலை ரூபாய் நூற்று இருபது உயர்ந்தது, ரூபாய் ஏழாயிரத்து எழுநூற்று முப்பதுக்கு விற்பனையானது. இதேபோல் ஒரு கிராம் வெள்ளி ரூபாய் நூற்று ஏழாகவும் ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் ஆகவும் விற்பனையாகிறது. இதனால் தங்கம் வாங்குபவர்கள் மற்றும் பொதுமக்கள், இல்லத்தரசிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.